Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? କେମିତି ଆଶା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே வந்து ஒரு 10-8 பேர் சேர்ந்து சாமிக்கிட்ட வந்து சமைச்சு, ஃபேமிலி, அவங்கவுங்க ஃபேமிலி ஃபுல்லாகவே சாப்பிட போகிறோம். அதை வந்து ஒரு மாதிரி ட்ரீட் மாதிரி பண்ணியிருக்காங்க. அதை வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுதான் இன்னைக்கு வீடியோ. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. Thank you so much. Video போடலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு இது பண்ணியிருந்தீங்க. Thank you so much sister, எனக்காக இந்த அளவுக்கு சொன்னதுக்கு. 2 நாளாக ஏன் வீடியோ போடல அப்படின்னா, அது என்னன்னு தெரியல. எனக்கு வந்து ரொம்பவே டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, ரொம்ப தலைவலிக்குதா. ஸோ அதனால என்னால் வந்து வீடியோவும் போட முடியல. அதுவும் இல்லாமல் ஃபோன் வந்து அவர் என் ஹஸ்பண்ட் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தாங்க நேற்று. நேற்று வீடியோ போடலான்னு தான் நினச்சேன். மாமியாரோட தம்பிக்கு வந்து இனி குழந்த பிறந்திருக்கு, பையன். பட் என்னால் போக முடியல. எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்துச்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே ஒடிசாவில் எப்படி அப்படின்னா, குழந்த தொட்டோம் அப்படின்னா வந்து தீட்டுன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அதுவும் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வந்து குளிக்கணும், அதுக்கப்புறம் சாணி தெளித்து போடணும், வீட்டுக்குள்ளே வந்து குளிக்காமல் வரக்கூடாது, வீடெல்லாமே சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 12 நாள் கழித்து வந்து வீட்டிலேயே போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மாமியாரும் சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. பிறந்த உடனே பார்க்குறது வந்து அது ஒரு வரம் தான் நான் நினைப்பேன். ஏன்னா எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். என்னோடய லைஃப்பில் அது இல்லை அப்படின்னும் போது அட்லீஸ்ட் அந்த மாதிரியாச்சும் நான் பார்த்துக்கிட்டு என்னோடய ஆசையை நான் திருப்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்ட் கிட்டே சொல்லியிருந்தேன், நேற்று நானும் வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவரும் என்னை கூட்டிகிட்டு போகல. ரொம்பவே வந்து கஷ்டமாக ஆயிடுச்சு. அவங்க ஆனால் அவங்களுக்கு வந்து பொண்ணு பொண்ணுன்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தாங்களாம் எல்லாரும். அவங்க வந்து ரொம்ப பயந்துட்டு இருந்தாங்க பொண்ணு அப்படின்னு சொல்லி. கடைசியில் வந்து பையன் பிறந்துட்டான். ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்தாங்க. எனக்கு பார்க்கவே ரொம்ப அழகழகையாக இருந்துச்சு. நேற்று நைட் ஃபுல்லாகவே எனக்கு தூக்கமே வரல, என்ன பண்ணுறது ஏதுன்னு சொல்லிட்டு. சரி ஓகே, ஆனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கண்டிப்பாக எப்போ தான் போய் குழந்தைய பார்ப்பனோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது. தூக்கி நல்லா கொஞ்சணும்னு அதுவும் ரொம்ப ஆசையாக இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் வந்து நம்ம போகணும். அங்கே போய் கண்டிப்பாக நான் வந்து வீடியோ போடுறேன். சரி ஓகே, எதுக்காக வீடியோ போடலன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து நான் வந்து இது பண்ணியிருப்பேன். அதுவும் இல்லாமல் குட்டி பையன் பேர் நிறைய பேர் கேட்குறீங்க. அவன் பேர் ரியல் பேர் வந்து ஹர்ஷபர்தனும். அது வந்து கூப்பிட்ற எல்லாருமே வந்து ஜெகதீசன் அப்படின்னு கூப்பிடுவாங்க எல்லாருமே. இங்கே வந்து ரெண்டு பேர் வைப்பாங்க. ஒன்று வந்து ரியல் நேம் வந்து கூப்பிடுறதுக்கு வந்து நம்ம எப்படி செல்லம், இங்கே வா செல்லக்குட்டி, அம்மு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறோம், பாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறோம். இங்கே வந்து அந்த மாதிரி நெக்ஸ்ட்டு நேம் வைப்பாங்க. இப்போ வந்து என்னோட நேம் வந்து ராதா. ஆனால் மாமியார் வந்து, மாமியார் அதுக்கப்புறம் இருக்கிறவங்க எல்லாம் பாதி பேர் வந்து என்னை ராணின்னு கூப்பிடுவாங்க. ரெண்டு நேமாக வச்சு தான் கூப்பிடுவாங்க. ஒரே நேமாக அதெல்லாம் வந்து கூப்பிட மாட்டாங்க. ஒடிசாவில் வந்து ரெண்டு ரெண்டு நேமாக தான் வச்சு கூப்பிடுவாங்க. சரி ஓகே, நம்ம அங்கே வந்து போய் பார்க்கலாம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு. அங்கே போய் உங்ககிட்ட காட்ட போகிறேன். நான் தனியாக தான் இருக்கேன், இன்றைக்கி சமைக்கல. இன்றைக்கி ஃபேமிலி ஃபுல்லாகவே அங்கேயே சாப்பிட்லாம் அப்படின்னு தான் நினச்சிட்ருக்கோம். சரி அங்கே போய் பார்த்துக்கலாம் எப்படி என்ன பண்ணுறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து வில்லேஜ் டூர் காட்ட சொல்கிறீங்க, அதை என்னால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எல்லா திங்ஸும் வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து இந்த மாதிரி தான் செய்வாங்க. எல்லாருமே வந்து காசு போட்டு எல்லாருமே செஞ்சுருக்காங்க. இங்கே வந்து உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி அந்த பொட்டலோ அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாமே கட் பண்ணியிருக்காங்க இங்கே எல்லாமே. ஏன்னா ரொம்ப வெயிலாக இருக்கவும் சத்தியமாக வேலையே செய்ய முடியல. இங்கே பாருங்கள், இங்கே வந்து தான் அடுப்பு வச்சுருக்கோம். ரெண்டு டப்பு வச்சுருக்கோம். ஒரு இதில் வந்து தண்ணி வந்து காய வச்சுட்ருக்காங்க, இன்னொருத்தில் வந்து பாயசம் செய்ய போகிறாங்க. இங்கே வந்து கீருன்னு சொல்லுவாங்க. அரிசி போட்டு தான் செய்வாங்க, பச்சரிசி போட்டு செய்வாங்க. மாமியார் வந்து அந்த பிரியாணி இலையை போட்டுட்ருக்காங்க. பாதி கொஞ்சம் நான் மாமியார் செஞ்சாங்க, அதுக்கப்புறம் அவங்களும் கொஞ்சம் வேலை செஞ்சாங்க, கட் பண்ணி வைக்கிறது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி கழுவிட்டு வர்றது, அதுக்கப்புறம் பக்கெட்டில் தண்ணி எடுத்துகிட்டு வர்றது, இந்த மாதிரி எல்லாமே பார்ப்பாங்க. இங்கே வந்து சமையல் செய்கிறாங்க அப்படின்னா சமையலுக்காக மட்டும் ஒரு ஆள் வந்துடுவாங்க. எடுபுடிக்கெல்லாமே நாம் தான் செய்கிற மாதிரி இருக்கும். யார் சமையல் வீட்டில் போய் செய்கிறோமோ அவங்களுக்கு. இது வீடு கிடையாது, இது வந்து பொதுவாக எல்லாருக்குமே 12 ஃபேமிலி சாப்பிட்ற மாதிரி தான் செஞ்சுருக்கோம். ஆனால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு, ரொம்பவே நல்லா இருந்துச்சு பார்க்கும்போது, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் வந்து இங்கே கட் பண்ணும்போது நான் அவங்க கிட்ட சொன்னேன், நான் உங்களை வீடியோ எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து சொன்னாங்க, நான் வந்து வீடியோ எடுத்துக்கோ, நான் ஹாய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹாய் சொன்னாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரோட கேரக்டருமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். முகம் செலுத்திக்காம என்னையும் காட்டு பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ரொம்ப பர்மிஷன் கொடுப்பாங்க. பட் என்ன ஒடியா தவிர்த்து வேறு ஏதாவது தமிழ் இந்த மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருந்திருக்கும். உருளைக்கிழங்கு பாருங்கள் எந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்காங்கன்னு. பூசணிக்காய், அந்த பொட்டலம், மாங்காய் கீழே இருக்குது. இது வந்து கிழங்கு, அந்த சீன கிழங்குன்னு சொல்லுவாங்கள்ல, அது அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்காங்க. மாமியாரும் இவங்களும் எனக்கு மாமியார் வேணும். அவங்க ரெண்டு பேருமே தண்ணி வந்து எடுத்துகிட்டு போகிறா தான் சொன்னேன் இல்லை, அவங்க வந்து வெறும் சமையலோட மட்டும்தான், மற்றபடி எடுபடி வேலை எல்லாமே நாம் தான் செய்யணும். அதுக்கப்புறம் வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன். என்னை பார்த்துட்டு சிரிச்சுட்டே இருந்தாங்க. ஏன்னா இந்த இருக்கிற காய்கறி எல்லாமே கழுவி ஆல்ரெடி வச்சாச்சு, திருப்பி இன்னொரு வாட்டி வாஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணிகிட்ருக்காங்க. கொத்தமல்லி எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது இந்த பொருள் இல்லை அப்படியெல்லாம் இல்லை, எல்லாமே வந்து லேடிஸ் தான் இந்த வாட்டி எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம இங்கே ஒடிசாவில் எப்படி அப்படின்னா தமிழ்நாட்டு மாதிரி கிடையாது. இங்கே இப்போ ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வருது அப்படின்னா அது வந்து பாய்ஸ் மட்டும் தான் கூப்பிடுவாங்க. அங்கே போய் பாய்ஸ் மட்டும் தான் சாப்பிட்டு வருவாங்க. கேர்ள்ஸ் எல்லாமே போகிறதுக்கு அலௌட் கிடையாது. பட் நாங்கள் செய்யும்போது இவங்க மட்டும் லேடிஸ் மட்டும் தான் சாப்பிட்ணும் அப்படின்னு தான் பிளான் பண்ணுது. அதுக்கப்புறம் எல்லா லேடிஸுமே சொன்னாங்க, நாங்கள் மட்டும் சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஃபேமிலி எல்லாம் என்ன பண்ணுறது, அவங்களும் அவங்களுக்கும் சாப்பிட்ணுன்னு தோணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே கையிலிருந்து ஒரு 400 400 எல்லாருமே 11 ஃபேமிலி 400 400 போட்டாங்க. அதனால தான் மொத்த ஃபேமிலிக்குமே, நான் ஒரு ஃபேமிலியில் வந்து நாலு நாலு பேர் இருக்கிறாங்க. ஸோ அதனால் நாலு நாலு பேருக்கு தேவையான சாப்பாடு, அதுக்கப்புறம் குழம்பு அந்த மாதிரி கொடுக்குற மாதிரி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அரிசி போட்டு முடிச்சதுக்கப்புறம் மாமியார் தான் கொஞ்சம் அதிகமாக வேலை பார்த்தாங்க. அரிசி போட்டு முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து எண்ணெய் காட்டு எண்ணெய் காட்டு, நான் தான் அரிசி போட்டேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்ப கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து செய்யறது வந்து ரொம்பவே பிடிக்கும். எல்லாருமே இருந்து செய்கிறது வந்து ரொம்ப ரொம்பவே நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கும். இது ஒரு புது ஒரு அனுபவம். இந்த 6 வருஷத்தில் நான் வந்து இது ஃபஸ்ட்டு டைம் நான் இது வந்து எல்லாரு கூடயும் சேர்ந்து சாப்பிட்றது. பட் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, நாங்கள் வந்து அங்கே சாப்பிடல, வீட்டு வீட்டுக்கும் கொடுத்துட்டாங்க. அங்கே தான் நாங்கள் போய் சாப்பிட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறி எல்லாமே மாமியாரும் இவங்களும் கொண்டுட்டு போய் வச்சுட்டு இருந்தாங்க. என்னை காட்டு என்னை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த சைடில் வந்து கீரி ஆகிட்டுருக்கு. இந்த சைடில் வந்து அந்த டால்மான்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நான் ஒடியாவில் வந்து சில சில வார்த்தைகள் சொல்கிறேன், அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் தமிழ்லையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இது வாங்கிட்டு வந்தாங்க. என்ன சொன்னுங்க, ஸ்ப்ரைட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது வந்து பன்னீர் பாருங்கள், பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. இவங்க வந்து பன்னீர் வந்து கட் பண்ணுறாங்க. இவங்க தான் குக்கிங் பண்ணுறது. இவங்க பேர் வந்து ராதா அண்ணா அப்படின்னு சொல்லுவாங்க. என் பேரும் அதே தான், இவங்க பேரும் அதே மாதிரி தான். சரி ஓகே. இப்போ வந்து சாப்பாடு வந்து பச்சரிசியில் தான் சாப்பாடு செய்வாங்க. ஒருவா பாத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க பச்சரிசிக்கு. அதுக்கப்புறம் பருப்பு குழம்புக்கு வந்து டால்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மிக்சர் அப்படின்றதுக்கு பன்னீர், அந்த பொட்டலோ, உருளைக்கிழங்கு, மற்றபடி உங்களுக்கு பிடிச்சது ஏதாவது நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து இந்த அளவுக்கு தான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். பீட்ரூட், கேரட் இந்த மாதிரி எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆயில் தான் ஃப்ரை பண்ணுவாங்க. ஆயில் ஃப்ரை பண்ணி தான் இது வந்து நல்லா கிரேவி மாதிரி, கிரேவி ஸ்ட்ரக்சருக்கு வர மாதிரி பண்ணுவாங்க. அதை வந்து மிக்சருன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து மாங்காயில் வந்து ஊறுகாய் செய்வாங்க. அதை வந்து கொட்டா, அம்ப கொட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் சாப்பாடு. ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கீரின்னு சொல்லுவாங்க பாயசத்துக்கு. இப்போ பாருங்க, குழம்புக்கு வந்து அதிகமாக தண்ணி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி வந்து தண்ணி பாதி எடுத்துருவாங்க. தேவை அப்படின்னும் போது திருப்பி வந்து அதை யூஸ் பண்ணிக்குவாங்க. இப்போ பாருங்கள், மாங்காவில் வந்து இது பாருங்கள், இது வந்து கடுகு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இஞ்சி, மாங்காய் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு இதை நல்லா வேக வச்சணும். நல்லா வேக வச்சதுக்கப்புறம் சீனி போட்டு நல்லா தண்ணி விடுற அளவுக்கு நல்லா அதை பதம் பார்ப்பாங்க, கையிலேயே பார்ப்பாங்க. செம்மையாக சமைப்பாங்க. ஆனால் இவங்க அந்த பக்கமும் இந்த பக்கமும் ரெண்டு சைடுமும் பொரியல் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அந்த சைடு வந்து உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த சைடு வந்து மாங்காய் வந்து அந்த மாங்காய் கொட்டா அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. மாங்காய் வந்து ஸ்வீட்டாகவும் இருக்கும், காரமாகவும் இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு இது ஏதாவது ரெசிபி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள்.
செஞ்சு உங்களுக்கு காட்டிடலாம். இதில் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை, இவ்வளோ தான் போடணும் இதில் வந்து. அதுக்கப்புறம் இதில் வந்து இன்னொன்று கொடுப்பாங்க, என்ன அப்படின்னா வந்து கடுகை நல்லா அரைச்சி அதில் ஊற்றுவாங்க, அதுதான் மெயின் விஷயம். அதுக்கப்புறம் சமையலெல்லாம் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் மழை வர ஆரம்பிச்சிருச்சு, நாங்கள் வந்து பயந்துட்டோம். இது வந்து மிக்சரு, இது வந்து குழம்பு, பருப்பு குழம்பு. இது மேலே வந்து கரம் மசாலா, அதுக்கப்புறம் இந்த சக்கை போடுவோம் பார்த்தீங்களா, அந்த சக்கை வந்து நல்லா நுணுக்கி அது மேலே தூவிட்டுருக்காங்க. ரொம்பவே வாசமாக இருந்துச்சு. மழை வர ஆரம்பித்ததுமே ரொம்ப பயந்துட்டேன், மழையில் வந்து எல்லாமே நனைஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் பேர் இருந்ததுனால எல்லாருமே வந்துட்டோம். அதுக்கப்புறம் இது வந்து கீரை. இங்கே பாருங்கள், மழை வந்ததுனால எப்படி எல்லாமே நாங்கள் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுட்டாங்க. இங்கே பாருங்கள் மழை எப்படி தூறிட்டு இருக்குன்னு சொல்லி. ஆனால் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்துக்குள்ளே வந்து மழைலாம் நின்றுடுச்சு. நான் ரொம்ப பயந்துட்டே இருந்தேன், இன்றைக்கி சாப்பிட முடியாமல் போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஓடிட்டே இருந்தாங்க. பார்த்துட்ருப்பீங்க எப்படி மழை கொட்டிகிட்ருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த வாட்டி இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப திருப்தியாகவும் இருந்துச்சு, ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்துச்சு. கண்டிப்பாக இன்னொரு வாட்டி இதை செய்வாங்களா இல்லையான்னு தெரியல. ஏன்னா இப்போதைக்கு பாதி பேர் வராமல் பாதி பேர் மட்டும் செய்யும்போது கொஞ்சம் கோவப்பட்டாங்க. ஸோ அதனால தான் நெக்ஸ்ட் டைம் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் எல்லாருமே எல்லா வீட்டில இருந்துமே பாத்திரம் கொண்டுட்டு வந்துட்டாங்க. யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ போடணும்னு சொல்லிட்டு மாமியாரே விட்டுட்டாங்க அளவுக்கு. ஏன்னா மாமியார் வந்து கரெக்டாக பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் முதல்ல வந்து சாப்பாடை வந்து எல்லாருமே முதல்ல கொடுக்குறாங்க, எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாமளும் வீட்டுக்கு வந்து உடனே சாப்பாடு எல்லாமே போட்டு, இது வந்து அம்பக்கொட்டை, அதான் மேங்காய் இது, அதுக்கப்புறம் இது சாம்பார் குழம்பு. அவர் சாப்பிட்டுட்டு இருந்தார், எப்படி இருக்குது டேஸ்ட்டு சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இன்றைக்கான வீடியோ இவ்வளோ தான். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் ரொம்ப டயர்டாக ஃபீல் ஆச்சு. ஏன்னா நாங்கள் சாப்பிட்றதுக்குள்ளே கிட்டத்தட்ட 3 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் தூங்கிட்டு, ஏன்னா நேற்று வந்து ஹஸ்பண்ட் வரேன் வரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நான் வந்து வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், அவர் வந்து இந்த மாதிரி மாமியாரோட தம்பிக்கு வந்து குழந்த பிறந்திருக்குன்னு சொல்லிட்டு நேற்று கிளம்பிட்டாருன்னு சொல்லிட்டு ஈவினிங் நைட் வரேன் வரேன்னு சொல்லிட்டு 12 மணி வரைக்கும் முழிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தூக்கமே வரல. ஃபோனை நோண்டிக்கிட்டு அப்படியே 4 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் தூங்கினேன். அதனால கொஞ்சம் ஒரு குட்டி தூக்கம் போட்டுட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு குட்டி பையன் கூட வந்திருக்கான் பாருங்கள். வீடியோ வேறு எடிட்டிங் பண்ணணுமா, அவர் இருந்தால் கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்லிட்டு சீக்கிரமாக வீடியோ எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள் ப்ளீஸ். Okay, bye.